அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற யூனிட்ல தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற டாப்பிக்கான கிளாஸஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம syllabus இல் டைரக்டாக கவர் ஆகக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்துட்டு பிற தலைவர்கள் அப்படின்ற ஒரு யூனிட்ல உங்களுக்கு முந்தைய வகுப்புகளில் கோபாலகிருஷ்ண கோகலேயை பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு இந்த வகுப்பில் பாலகங்காதர திலகர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். கோபாலகிருஷ்ண கோகலேயை பற்றி பார்க்கும்போதே நம்ம பாலகங்காதர திலகரை பற்றிய ஒரு பாயிண்ட்டும் பார்த்தோம். கோபாலகிருஷ்ண கோகலே இறந்த பிறகு அவருடைய ஒரு இன்னொரு துருவமாக இருந்தவர், ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் துருவமாக இருந்தவங்க. கோபாலகிருஷ்ண கோகலே மிதவாதி, பாலகங்காதர திலகர் தீவிரவாதி. பாலகங்காதர திலகர் கோபாலகிருஷ்ண கோகலேயை பார்த்து அவர் இந்தியாவுடைய வைரம், மகாராஷ்டிராவுடைய அணிகலன், உழைப்பாளிகளின் இளவரசன், கோகலேயுடைய வழியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி பாலகங்காதர திலகர் சொல்லியிருப்பார். அப்போ அந்த பாலகங்காதர திலகர் எந்த ஊர் அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் உயிர் வாழ்றார். இவருடைய சிறப்புகள்னு சொல்லி பார்க்குறப்போ நிறைய இருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்திய தீவிரவாத இயக்கத்தின் தந்தை அப்படின்றாங்க. லோகமானிய திலக் ரொம்ப ரொம்ப முக்கியம். லோகமானிய திலகர் அல்லது லோக்மானிய திலக் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அரசியல் முனிவர் என்று அழைக்கப்படுகிறார். அரசியல் முனிவர் ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியல் முனிவர். இது இல்லாமல் திலக் மகாராஜா என்று அழைக்கப்படுகிறார். இதெல்லாம் இவருடைய முக்கியமான சிறப்புகள். இது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்வை முதன் முதல்ல ஏற்படுத்தினவர் பாலகங்காதர திலகர் தான். சுதந்திரம்னா என்ன அப்படின்னு சொல்லி சுதந்திர பத்தின ஒரு சுதந்திரத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தினவர் நம்ம பாலகங்காதர திலகர். சமூக சேவையை விட அரசியல் சுதந்திரமே முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் கோபாலகிருஷ்ண கோகலே. உங்களுக்கு சமூக சேவையில ஈடுபடுறார். சமூக சேவையை விட உங்களுக்கு அரசியல் சுதந்திரம் முக்கியம் அப்படின்னு சொல்லி பாலகங்காதர திலகர் இன்னொரு வழியில போக ஆரம்பிக்கிறார். தீவிரவாத பாதையில போக ஆரம்பிக்கிறார். கிராமம் கிராமமா சென்று சுயராஜ்யம் குறித்து பேசுறாரு. சுயராஜ்யத்தை மக்கள்கிட்ட பரப்புறாரு. சுதந்திரம்னா என்ன அப்படின்னு சொல்லி கான்செப்டை மக்கள்கிட்ட பரப்புறாரு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். tnpsc கேட்டு கேட்டு அலுத்து போன கேள்வி. இந்த கூற்றுக்கு உரியவர் யாரு? பாலகங்காதர திலகர். இவர் இரண்டு பத்திரிகைகள் நடத்தியிருக்காரு. கேசரி அப்படின்ற மராத்தி மொழி பத்திரிகை, மராத்தா அப்படின்ற ஆங்கில மொழி பத்திரிகை. ரொம்ப முக்கியம். கேசரி அப்படின்ற மராத்தி மொழி பத்திரிகை, மராத்தா அப்படின்னா ஆங்கில மொழி பத்திரிகை. இந்த ரெண்டு பத்திரிகையும் நடத்தியவர் பாலகங்காதர திலகர். இவர் காங்கிரஸ்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுல தான் இணைகிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல நம்ம நாடு சுதந்திரம் அடையணும் அப்படின்னா மக்கள்கிட்ட முதல்ல நாட்டுப்பற்றும் ஒற்றுமை உணர்வும் ஏற்படணும் அப்படின்ற காரணத்துக்காக இன்னைக்கு நம்ம ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விழாவான விநாயகர் சதுர்த்தின்னு இப்போ சொல்கிறோம். அந்த கணபதி விழாவை ஏற்படுத்தினவர் யாரு அப்படின்னா பாலகங்காதர திலகர் தான். மக்களிடையே நாட்டுப்பற்றை வளர்ப்பதற்காக.
விநாயகர் சதுர்த்தியுடைய வரலாறு அப்படின்றது இந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணுல இருந்து தான் தொடங்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்துல சிவாஜி விழா நடத்துறாரு. அதே போல மராத்திய மன்னர் சிவாஜிக்காக ஒரு விழா நடத்துறாரு. மக்கள்கிட்ட இதனால ஒரு ஒற்றுமை ஏற்படுது. அதை கண்டு ஆங்கிலேயர்கள் பயப்படுறாங்க. தென் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழுல பூனால ஒரு கொள்ளை நோய் ஒன்று ஏற்படுது, ஒரு நோய் பரவல் ஏற்படுது. அதில் நிவாரணப் பணியில் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல கூட, அந்த கொள்ளை நோய் பரவலின் போது கூட ஆங்கில அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அத்துமீறுறாங்க மக்கள்கிட்ட, வரி பணம் கட்டுங்கன்னு சொல்றாங்க, அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. இதை பார்த்த பாலகங்காதர திலகர் அதை பத்தி கண்டித்து தன்னுடைய பத்திரிகைகளை எழுதுறாரு, கண்டித்து பேசுறாரு. ஒரு கொள்ளை நோய் பரவிக்கிட்டு இருக்கு, இப்போ கூட இப்படி பண்றீங்களே அப்படின்னு. அதுக்காக அவர் மேல தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு பதினெட்டு மாசம் சிறையில தூக்கி போட்டாங்க. தேச துரோக குற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமாக இருந்திருக்கு. நிறைய மெயின்ஸ் எக்ஸாம்லாம் கேட்டிருக்காங்க. I P C one twenty four A அதுதான் உங்களுக்கு தேச துரோக சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தேச துரோக சட்டத்தின்படி கைதான முதல் நபர் இவர் தான். ஐபிசி இப்போ இல்லை, நமக்கு மாற்றிட்டாங்க. இருந்த ஐபிசியோட இந்திய தண்டனை சட்டத்தை இப்போ என்னவா மாற்றிருக்காங்க, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஸோ அந்த ஐபிசி சட்டத்துடைய தேச துரோக சட்டத்தில் கைதான முதல் நபர் யாருன்னா பாலகங்காதர திலகர் தான். ஓகேங்களா? தென் சுதேசி இயக்கத்தை ஆதரிச்சிருப்பார். சுதேசி இயக்கம் உங்களுக்கு வங்கப்பிரிவினை எதிர்த்து தொடங்குது இல்லையா, அந்த சுதேசி இயக்கத்தை ஆதரிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவின் போது தீவிரவாதிகளுடைய தலைவராக இருந்திருக்காரு. அப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட மண்டிட்டு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவங்க நம்மளை ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி கிளம்புன ஆரம்பகால தலைவர்களில் முக்கியமான தலைவர் பாலகங்காதர திலகர். தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு நடக்குது. அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. டக்ளஸ் கிங்ஸ்போர்டு அப்படின்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரியை கொலை பண்ணுறதுக்காக குதிராம் போஸும் பிரபுல்லா சாகியும் குண்டு வீசியிருப்பாங்க முசபர்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல. இதை தான் நம்ம அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதை பற்றி பாராட்டி பாராட்டி எழுதுறாரு தன்னுடைய கேசரியில். கேசரினா என்ன என்ன மொழி? கேசரினா நமக்கு மராத்தி மொழி பத்திரிகை. மராத்தா அப்படின்னா ஆங்கில மொழி பத்திரிகை, உல்டாவாக இருக்கும். அதில் எழுதுறாரு. அப்படி ஒரு ஆங்கிலேய அதிகாரியை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, அதில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காக பாராட்டி அதை போய் பாராட்டி எழுதுறீங்களேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ணி மாண்டலே சிறையில், பர்மாவில் இருக்கக்கூடிய, இப்போதைக்கு பர்மா இருக்கு இல்லையா நம்ம அந்த மியான்மர், அந்த பர்மாவில் இருக்கக்கூடிய மாண்டலே சிறையில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அந்த டைமில் அவர் சிறையில் இருக்கப்போ தான் ஒரு முக்கியமான நூல் எழுதுறாரு. நிறைய எக்ஸாமில் கேட்ட ஒரு நூல் கீதா ரகசியம் அப்படின்ற ஒரு நூல் எழுதுறாரு. கீதா ரகசியம் அப்படின்ற நூலை எழுதியவர் யார்? பாலகங்காதர திலகர். இது இல்லாமல் அவர் இன்னொரு நூலும் எழுதியிருக்கார், ரொம்ப ஃபேமஸான நூல் ஆர்டிக் ஹோம்ஸ் ஆஃப் வேதா அப்படின்ற ஒரு நூலும் எழுதியிருக்காரு.
சிறையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெளிவந்த பிறகு அன்னி பெசன்ட் அம்மையாரோட சேர்ந்து தன்னாட்சி இயக்கத்தில் ஈடுபடுறாரு. தன்னாட்சி இயக்கம் தொடங்குவதற்காக காங்கிரஸ்ட பர்மிஷன் கேட்குறாங்க அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். காங்கிரஸ் ஒன்றும் அதுக்கு செவி சாய்க்கல, பதில் எதுவும் சொல்லலை. அதனால இவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலே, அவங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர்ல தான் அன்னி பெசன்ட் அம்மையாரே தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனால் இவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல்லையே பூனால தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிட்டாரு. பெல்காம், இதனுடைய தலைநகரம் பெல்காம்னு கூட சொல்லுவாங்க. தென் ரெண்டுமே உங்களுக்கு புக்கில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ காங்கிரஸ் செஷன் ரொம்ப முக்கியமான ஒரு காங்கிரஸ் காங்கிரஸ் செஷன். காங்கிரஸ்ல இருந்து அதாவது மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் இணைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் இணைஞ்சிருக்கும். ஸோ எல்லாரும் ஒன்றிணைவதற்கு ஒரு முக்கியமான உடன்பாடாக இருந்தது இந்த லக்னோ காங்கிரஸ் மாநாடு, லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரொம்ப முக்கியமான விஷயம் ஐஎன்எம்ல. அன்னி பெசன்ட் அம்மையார் இதுக்கு முக்கிய பங்கு வகிச்சிருப்பாங்க. முகமது அலி ஜின்னா முக்கிய பங்கு வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாலகங்கார திலகரும் இதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பரில் இங்கிலாந்துக்கு போய் தொழிலாளர் கட்சியோட இந்திய சுதந்திரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறார். தொழிலாளர் கட்சியோட தொழிலாளர் கட்சி தான் கடைசியில் ஜெயிச்சு அட்லி அவர் ஜெயிச்சு நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதற்கான அறிவிப்பு கொடுத்திருப்பார். அந்த தொழிலாளர் கட்சியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர்லேயே உங்களுக்கு பாலகங்காதர திலகர் போய் என்ன பண்ணியிருப்பார், இங்கிலாந்துல போய் பேசியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் இந்த தன்னாட்சி இயக்கமாக நடத்திக்கிட்டு இருக்கப்பயே வேலண்டைன் சிரோலி அப்படின்ற ஒருத்தர் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதுவார். வேலண்டைன் சிரோலி அப்படின்றவர் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதுவார். அந்த புத்தகங்களை அந்த புத்தகத்துல பாலகங்கார திலகரை இந்திய கழகத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவார். கழகம் பண்ணி விடுறதுல தந்தையா இருக்காரு. கழகம்னா அது ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை மூட்டி விடுறதுல தந்தையா இருக்கவர் யாருன்னா பாலகங்காதர திலகர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாரு, வேலண்டைன் சிரோலி பாலகங்காதர திலகரை தாக்கி எழுதுகிறாரு. அப்போ என்னை பற்றி இப்படி அவதூறு பரப்பி ஒரு நூல் எழுதியிருக்காரு அப்படின்றதுக்காக என்ன பண்ணிடுவார், இங்கிலாந்து நீதிமன்றத்தில் போய் அவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அவருக்கு எதிராக போராடிக்கிட்டு வாக்கு வாதாடிக்கிட்டு இருந்திருப்பார். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு தன்னாட்சி இயக்கமும் அவங்களுடைய குறிக்கோளுமே உங்களுக்கு பெருசாக ஒன்றும் செ செவிச்சாச்சிருக்க மாட்டாங்க. தன்னாட்சி இயக்கமுமே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கும். காந்தியடிகள் ஒரு சைடு தேச தலைவராக உருவெடுத்து வந்துகிட்டு இருந்திருப்பார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காங்கிரஸ் மாநாட்டுக்கு அவர் தான் தலைமை தாங்கிறதா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காங்கிரஸ் மாநாட்டுக்கு பாலகங்காதர திலகர் தான் தலைமை தாங்கிறதா இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ள அவர் என்ன பண்ணிட்டாரு, இறந்து போயிட்டாரு. சென்னையில திலகர் திடல்ல சென்னையில திலகர் திடல்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திலகர் திடல் எப்போ தொடங்கினாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல திலகர் திடல் அப்படின்ற ஒன்றை சென்னை மெரினால மாநில கல்லூரிக்கு எதிரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார் இந்த பேரை முன்மொழிந்தவர் யாருன்னா சுப்பிரமணிய சிவா அப்படின்றவர் தான். இந்த பேரை முன்மொழிந்தவர் சுப்பிரமணிய சிவா. இந்த பேரை வழிமொழிந்தவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதி. ஓகேங்களா? அப்போ இதுதான் பாலகங்காதர திலகரை பற்றிய முழு தகவல்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இவரை பற்றி நிறைய கேள்விகள் நம்ம சொன்ன நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர். இந்த சிறப்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட் ரொம்ப அதிகமாக கேட்டிருக்காங்க. பத்திரிகைகள் அதிகமாக கேட்டிருக்காங்க. கணபதி விழா, சிவாஜி விழா கேட்டிருக்காங்க. இந்த ஐபிசி திரேக தேச துரோக சட்டத்தில் கைதான முதல் நபர் கேட்டிருக்காங்க. இது கீதா ரகசியம் அப்படின்ற நூல் கேட்டிருக்காங்க. பூனால தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணவர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்திய கழகத்தின் தந்தை என்று வேலண்டர் எலோசி அது இதை பற்றி பேசியிருக்காங்க உங்களுக்கு. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே கேட்ட கேள்விகள், ஏற்கனவே கேட்ட விஷயங்களும் கொடுத்துருக்கோம். இனிமேல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கேள்விகளும் கேட்டிருக்கோம். புக்கில் இருக்கிறதும் கொடுத்துருக்கோம், புக்கில் இல்லாததும் கொடுத்துருக்கோம், எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கு மேலே பாலகங்காதர திலகரை பற்றி நம்ம வெளியே போய் எக்ஸ்ட்ரா படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாச்சும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா பக்கத்தில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த கிளாஸில் நம்ம பாலகங்காதர திலகரை பற்றி முழுக்க முழுக்க பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த வகுப்பில் இன்னொரு தலைவரை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த வகுப்பு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.